நான் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். இன்று கோரிப்பாளையம் தேவர் சிலை முன்பாக இருந்து தென்மண்டல ஐஜி அவர்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட தேவரின இளைஞர்களுக்கு ஆதரவாக ஐஜி அவர்களிடம் முறையிடுவதற்காக நாங்கள் சென்று கொண்டிருந்த பொழுது விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் காவல்துறையினால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். ஒரு நாட்டில், ஜனநாயக நாட்டிலே ஒரு தென்மண்டல ஐஜி அவர்களை சந்தித்து மனு கொடுப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெட்கக்கேடாக தோன்றுகின்றது. ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரணம் தேடுவது அரசு அதிகாரிகளையும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டுதான் மனுக்களை அளிக்க முடியும். அதற்கு கூட ஜனநாயக முறைப்படி செல்கின்ற எங்களை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்ற நாங்கள். அதேபோல் ஆறு பங்கு நாட்டார் சங்கத்தினுடைய தலைவர் துர்க்கலிங்கம் அவர்கள், நேதாஜி பசும்பொன் மக்கள் அறக்கட்டளையுடைய தலைவர் அன்புக்குரிய நண்பர் நம்பிக்குமார் அவர்கள், புலித்தேவர் மக்கள் முன்னேற்றத்தினுடைய மாநில செயலாளர் பழனித்தேவர் அவர்களும்.